ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எப்போ மனமுடைஞ்சாலும் இந்த கதையை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஆகிடுவீங்க. இந்த கதையோட ஸ்டார்டிங்கில் ஒரு பெரிய காட்டில் ஒரு சின்ன பறவை குடியிருந்தது. அந்த பறவைக்கு பெரிய பெரிய ட்ரீம்ஸ்லாம் இருந்தது. அதோட ட்ரீம் என்னென்னா, அது ஒரு கடலை தாண்டி பெரிய தீவிற்கு போக ஆசைப்பட்டது. ஒரு நாள் அந்த பறவை அதோட கோலை நோக்கி அதோட உற்சாகமான பயணத்தை ஆரம்பித்தது. ஆனால் அந்த அடர்ந்த காட்டோட நடுவில் திடீர்னு ஒரு பெரிய புயல் அடித்தது. அந்த புயலையும் தாண்டி அந்த பறவை தொடர்ந்து பறந்தது. புயல், மழை போன்ற பல பிரச்சனைகளை சந்தித்தது. அந்த பறவை பல தடவை விழுந்து மீண்டும் எழுந்து தொடர்ந்து பறந்தது. அந்த பறவைக்காக பெரிய தடங்கள் மற்றும் சோதனைகள் காத்திருந்தது. ஒரு மலை மேலே போய் விழுந்தது. அதோட ரெக்கை நசுங்கியது. அதோட உடல் அதுக்கு மிகவும் வலித்தது. அப்படி இருந்தும் அந்த பறவை அதோட லட்சியத்தை விடவே இல்லை. அது திருப்பி பறக்க ஆரம்பித்தது. அது பல நாட்களாக பறந்து அது கடலை வந்து சேர்ந்தது. மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. அதால் அதோட பயணத்தை தொடர முடியுமா என சந்தேகப்பட்டது. அப்போது அது பக்கத்தில் ஒரு கழுகு பறந்து வந்து, நீயும் இங்கே வந்துட்டியா? உனக்கு கடலை தாண்டி பறக்க சக்தி இருக்குதா என கேட்டது. மற்ற பறவைகளுக்கு சந்தேகம் இருந்தாலும் இந்த பறவை மிகவும் பொறுமையாக, என்னுடைய கனவு எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்று நம்பிக்கையுடன் சொன்னது. பக்கத்தில் இருந்த மற்ற பறவைகள் இந்த பறவையை தைரியப்படுத்தியது. அதுக்கப்புறம் அந்த பறவை பறக்க ஸ்டார்ட் பண்ணது. அந்த பறவை ரொம்ப நேரமாக பறந்து கொண்டே இருந்தது. கடைசியில் அந்த பறவை அந்த பெரிய தீவிற்கு வந்து சேர்ந்தது. அது அதோட கனவை வெற்றிகரமாக முடித்தது. அந்த பறவை அதோட கனவு வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தது. இந்த கதையில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, லட்சியத்தை நினைத்து வாழ்ந்தால் எதையும் சாதிக்க முடியும். நம்ம நம்மோட நம்பிக்கையை இழக்காம இருந்தால் வெற்றி நிச்சயம். எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் கனவு அப்புறம் லட்சியத்தை வைத்து நம்ம நம்மோட வாழ்க்கையை மாற்றி எழுத முடியும்.